ஓம் சரவணபவ. என் தங்க பிள்ளையே, உன் மீது அக்கறை கொண்டு உனக்காக உன் நலனுக்காக உண்மையாக பரிதவிக்கும் ஒரு சிலர் மட்டுமே உன் எண்ணத்தால் சுற்றி இருக்கிறார்கள். அவர்கள் பேச்சை நீ கேட்காமல் தள்ளிவிட்டால் அவர்கள் உன்னை விட்டு விலகி போவார்கள். உன்னை ராஜாவாக்கி மந்திரிகளாக இவர்களை உருவாக்கியிருக்கிறேன். ஆகவே இவர்களது ஆலோசனைக்கு செவி கொடு. இது சரியான ஆலோசனையா தவறானதா என்பதை தெரிந்து கொள்ள முடியாத போது என்னை நோக்கி கூப்பிடு. உன் மனதில் இருந்தபடி சரியான பாதையை நான் சொல்வேன். அதை பின்பற்றி உன் வாழ்க்கையை நடத்தி வந்தால் வெற்றி மேல் வெற்றி பெறுவாய். இந்த வெற்றிக்கு உனக்கு நன்மையானதாகவும் உனது தலையை அலங்கரிக்கிற ராஜமுடியாகவும் இருக்கும். நீ பிறப்பால் போற்றப்படுவாய். உன் வருத்தம் கஷ்டம் அனைத்தையும் பிறரது பாராட்டுகளுக்கும் உனது மேன்மைக்கும் காரணங்களாக அமைந்துவிடும். ஆலோசனைகளை கேட்காத இதயம் சூடானது. அவர்களை திருத்த மகாதேவன் வந்தாலும் முடியாது. ஓம் சரவணபவ. யாமிருக்க பயமேன்.